Hi, hello, welcome to L C Textiles. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுப்பிரமணியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் செட்டிநாடு காட்டன்ல பியூட்டிஃபுல்லான புட்டா சாரீஸ் பார்க்க போறோம். என்ன சார் அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ஒரு மூ அஞ்சு டிசைன் உங்களுக்காக வந்து பிரத்யேகமா இன்னைக்கு நம்ம வீடியோல காமிக்க போறோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்டே மங்களகரமான எல்லோ சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஆல் ஓவர் சாரியில் பாருங்க, எல்லாமே புட்டா வந்துடும். பாடியில் பல்லு என்றைக்குமே வந்து சீர்முந்தி தான் வரும். பல்லுலையும் உங்களுக்கு புட்டா வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து rupees seven fifty plus shipping. நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு சாரீ கூட நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் மூலமாகவோ இல்லை இந்தியா போஸ்ட் மூலியமாகவோ நம்ம அனுப்பிச்சு கொடுப்போம். எப்படி சார் அனுப்புவீங்க, உங்கள் சாரீஸை எப்படி சார் ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா உடனே ஃபோனை எடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. இமிடியேட்டாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் நம்ம சேம் டே டெலிவரி கொடுத்துடலாம். ப்ரீவியஸில் உள்ள எல்லா வீடியோக்கும் உங்கள் மூலியமாக நிறைய ஆர்டர்ஸ் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஷாப்புக்கு நேரடியாக விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் வந்து மதுரையில் செல்லூர் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த லொக்கேஷன் செல்லூர்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் மீனாம்பாள்புரம் லொக்கேஷனில் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. ஷாப்பில் வந்தீங்கன்னா நேரடியாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்கலாங்க. சாரி ஒன்று ஒன்று அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஒவ்வொரு டிசைனுக்கும் பாருங்க அழகழகான கலர்ஸ் இருக்கு பாருங்க. சாரியோட பாடி சைட் பாருங்க, சாரியோட பல்லு.
அழகழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. அடுத்த டிசைன் வந்து ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸ் அண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீனாம்பாள்புரத்தில் எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கு நம்மளோட ஷாப்பு. அவசியமாக வந்து நேரில் விசிட் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்கலாம். இப்போ காமிக்கிறதுக்கு எல்லாம் காமிக்கிறது எல்லாமே ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக்ஸில் உள்ள கலர்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் ஷாப்புக்கு வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். பாருங்க, நல்ல பிங்க் கலர் பாருங்க, லைட் பிங்க் கலரு. இந்த கலருக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்கும் எப்பயுமே. காட்டனில் நல்ல மூவிங் உள்ள உள்ள கலர்ஸ் இது. எல்லாத்துக்குமே இந்த கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ போட்ட உடனே எங்களுக்கு இமிடியேட்டாக ஆர்டர்ஸ் வரக்கூடிய கலர்ஸ் இதெல்லாம். நீங்கள் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா பாட்டேக் ஷாப்ஸ், வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம சூப்பராகவே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் முப்பது சாரீஸ் நீங்கள் மிக்ஸ் பேட்ச் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா பெட்டராக கொடுப்போம் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில். இன்னும் பாருங்கள், இந்த கலர்லாம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர் பாருங்கள். நல்லா லைட்டில் லைட்டில் க்ரீன் ஷேட் பாருங்கள். நீங்கள் எல்லா கடைக்கும் போகலாம். காட்டன் செட்டிநாடு காட்டன் சாரீஸில் இவ்வளோ கலர்ஸ் நம்ம கடையில் மட்டும்தாங்க கிடைக்கிது. ஒரு டிசைன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து கலர்ஸ் தாராளமாக நம்ம கடையில் கிடைக்குங்க. நல்ல மாந்துளிர் கலர் பாருங்கள். இந்த மாந்தொழிரை பொறுத்த வரைக்கும் டபுள் ஷேடட் வந்து கண்டிப்பான முறையில் எல்லா டிசைன்லேயும் நம்மள்ட்ட கஸ்டமர்ஸ் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கிராண்டாக தெரியும் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா. பாருங்க, இது ஒரு அடுத்த கலர் பாருங்கள், நல்ல இங்கிலீஷ் கலர் இதெல்லாம். சாரி ஒன்று ஒன்று அவ்வளோ மின்னும். இந்த கலர்லாம் பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கேஷுவல் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துலேயும் ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும், குளிர் காலத்துலேயும் நல்லாவே அஃபோர்டபுளாக இருக்கும். காட்டன் சாரீ வந்து அஞ்சரை மீட்டர் தான், ப்ளவுஸ் வராது. சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா rupees seven fifty only. Colour பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் கலர். உடனே ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.
நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர் காம்பினேஷனு சூப்பராக இருக்கு பாருங்க சாரீஸ். சூப்பரான டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனில் எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்கு. நல்ல கலர் காம்பினேஷனுங்க. சாரியில் ஃபுல்லாக புட்டா வந்துடுது பாருங்க. அடுத்த நல்ல பெய்ஜ் ஷேடு. எல்லாமே மேக்ஸிமம் சின்ன பார்டர் தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த சாரீ வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும். நல்ல மெஜந்தா ஷேட் பாருங்க. மெஜந்தாவில் எல்லோ கலர் பார்டர், உள்ளே வந்து அழகாக பிங்க் காப்பரில் ஜரி கொடுத்துருக்கோம். ரொம்பவே அஃபெக்டாக அஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. இது நல்ல ஒரு டார்க் க்ரீன் ஷேடில் எல்லோ கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துருக்கோம். பிங்க் கலர் ஜரி காம்பினேஷனில் சாரி ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. ஒரு சாரீ நம்மள்ட்ட வாங்குனீங்கன்னா டெய்லி உங்களுக்கு சாரீ வாங்க தோணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பர்ஸாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட் உங்களுக்கு அட்ராக்டிவான colour pink colour. Pink colour saree யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா சார்? கண்டிப்பாக வேணும் சார் அப்படின்னா உடனே ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாம காமிச்ச சாரி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட பேஜை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்மளோட ஷாப் அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் செல்லூர் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அந்த லொக்கேஷன் பக்கத்துலேயே மீனாம்பாள்புரம்ன்ற லொக்கேஷன் இருக்குது. ஸோ அதுங்க எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்டில் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் குவார்ட்டர்ஸ் ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பாய்.